வணக்கம். இந்த காணொளியிலே தற்சமயம் பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவின் டெக்சஸ் மாகாணத்தில் இடம்பெற்றுள்ள இந்த வெள்ளப்பெருக்கு நிலவரங்களை பற்றி இந்த காணொளியிலே காண்போம். அதாவது அமெரிக்காவின் டெக்சஸ் மாகாணத்திலே பெய்த பருவமழையால் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 81ஆக அதிகரித்துள்ளது. இந்நிலையிலே அதில் 28 பேர் சிறுவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. இந்த நிலையில் டெக்சஸில் ஒரு பேரழிவு என வேதனையோடு கூறுகிறார்கள் அந்த பகுதி மக்கள். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அமெரிக்காவில் டெக்சஸ் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக இடி மின்னலுடன் கூடிய தொடர் மழை பெய்து வருகின்றது. பலத்த காற்றுடன் கூடிய புயலும் வீசி வரும் நிலையில் நகரின் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. குறிப்பாக குவாடலூப் ஆற்றின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நகரத்திற்குள் புகுந்த நிலையில் பலர் வெள்ளத்தினால் சிக்கி பலியாகி இருக்கிறார்கள். வெள்ளம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடைகால முகாமிற்கு டெக்சஸுக்கு சென்றிருந்த 700 மாணவிகளில் 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் மாயமாகி இருக்கின்றார்கள். ஹெலிகாப்டர்கள் மூலம் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றது. மேலும் வெள்ளத்தில் பொதுமக்கள் வேறு எங்கேயாவது சிக்கி இருக்கிறார்களா என ஹெலிகாப்டர்கள், படகுகள் மூலம் தேடுதல் வேட்டைகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். வெள்ளத்தால் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ள கல் கவுண்ட்ரி பகுதியில் மட்டும் 59 பேர் உயிர் இழந்துள்ளனர் என்று அந்த மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கையில் 21 பேர் குழந்தைகள் என்பதுதான் வேதனைக்குரிய விடயமாக இங்கு காணப்படுகின்றது. மிக குறைவாகவே மழை பெய்யும் என அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் வெள்ளத்தின் போது 15 இன்ச் அளவிற்கு மழை பெய்துள்ளது. இந்த பேய் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றின் கரை உடைக்கப்பட்டு நகருக்குள் வெள்ளம் புகுந்து பலர் மரங்களில் ஏறி உயிரை காப்பாற்ற போராடி கொண்டு நிலையில் இருந்ததையும் நாங்கள் அந்த காணொளிகளிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இதுவரையில் 800க்கும் 850க்கும் அதிகமான அளவில் மக்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்கள் சோகத்தில் மூழ்கியிருக்கின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேரிடர் அறிவிப்பை பிறப்பித்திருக்கின்றார்.
தற்போது வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய பேரிடர் முகாம் மீட்பு பணியினர் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். இதற்கிடையே வானிலை மையம் தேசிய வானிலை சேவை துறையில் பணியாளர் குறைவு காரணமாகவே இந்த பெரும் வெள்ளத்தின் எச்சரிக்கையை சரியாக கொடுக்கப்படவில்லை எனவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. எவ்வாறாக இருந்த போதிலும் இந்த வெள்ளப்பெருக்கானது அங்கு இருக்கும் மக்களின் இயல்பு வாழ்க்கையில் நிலை தடுமாற வைத்துள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாக.